இப்போ நம்ம சுவையான ரோஸ் மில்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அரை லிட்ரு பாலை நல்லா சுண்ட காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதுதான் ரோஸ் மில்க் பாட்டில், முப்பத்தி மூணு ரூபா. இது வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் ரோஸ் மில்க் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பால் நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். பால் நல்லா ஆறிடுச்சு, கொஞ்சம் கூட சூடு இல்லை. இப்போ நம்ம தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நான் மாட்டுப்பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னா கடையில் உள்ள பால் கூட வாங்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரோஸ் மில்க்கு அதில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டால் போதும், நிறைய விட வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டிங்கனாலே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கலர் அதிக அதிகமாக இருக்கணும்னு சொல்லி நிறைய சேர்த்துக்காதீங்க, கம்மியாக சேர்த்துக்கோங்க. இவ்வளோ போதும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை ஊற்றி குடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.